வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு மற்றும் பின்னூட்டங்கள், உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிப்பதற்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வளரியின் அரங்கிற்கு தமிழ் தேசிய ஆளுமையான தமிழர் நாட்டு கட்சியின் நிறுவனரும் தலைவருமாயிருக்கிற ஐயா Arul Iniyan பேராசிரியர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கிறீங்களா?
நலமா.
தேர்தல் நெருங்கிருச்சு.
ஆமாம்,
உங்களுடைய நிலைப்பாடுகள், உங்களுடைய திட்ட பணிகள் எப்படி போய்க்கிருக்குது?
சிறப்பாக தொடங்கியிருக்கோம். மக்களின் பிரதான கோரிக்கைகளை மையப்படுத்தி இந்த பிரச்சாரத்தை திட்டமிட்டிருக்கோம். அடிப்படை பிரச்சனையாக அந்த மண்ணில் இருக்கிற ஒரு பூதாகரமான பிரச்சனை ஒன்று இருக்குது. அதை இயல்பாகவே எல்லா அமைப்புகளுமே தவிர்த்து வராங்க அல்லது தெரியாமல் விடுறாங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் ஆந்திர வனப்பகுதி காடுகளில் தமிழர்கள் சுடப்பட்டாங்க செம்மரம் வெட்ட போய். அது மட்டும்தான் நமக்கு தகவலாக தமிழ் தேசிய இயக்கங்களுக்கு தெரியும். ஆனால் அதில் பெரும்பான்மையான செம்மரம் வெட்ட போகிற கூலி தொழிலாளிகள் எங்கேருந்து போகிறாங்கன்னா கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில் இருக்க கல்வராயன் மலைத்தொடர்ச்சியிலேருந்து போகிறாங்க. ஒரே கிராமத்தை சார்ந்த ஐந்து பேர் சுடப்பட்டு செத்துருக்காங்க பக்கத்து பக்கத்து வீடிலே. இனி நம்ம அதை மறந்து கடந்து போயிட்டோம். சரி, அதுக்கு பிறகு அந்த சுடப்பட்டதுக்கு பிறகாவது அவர்கள் மைசூருக்கு தோட்ட தொழிலுக்கோ அல்லது செம்மரம் வெட்டத்துக்கோ போகாமல் தடுக்கப்பட்டிருக்குதானா? இல்லை. அவங்களுக்கு வருமானம் எதுவுமே இல்லாத நிலமா பறந்துபட்ட ஒரு பெரும் நிலப்பரப்பு. ஏற்காடுல தொடங்கி கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில் பெரும்பான்மையான பகுதியில் மலை தான் சூழ்ந்திருக்கு.
ஓஹோ.
மண்ணு நீரும் மண்ணும் மலையும் மண்ணிலர் காடுன்னு சொல்ற வள்ளுவருடைய அந்த வரி நூறு சதவீதம் சதவீதம் பொருந்துற ஒரு இடம்னா அந்த நாள்.
ஓ, சோலைக்காடுகள் இருக்கா?
ஏராளமான காடுகள், அதுலேயும் மலை பிரதேசத்தில் இருக்கணும்.
ஓஹோ.
ஊர்களுக்கு பேர் மேல்நாடு கீழ்நாடுன்னு நாடுனே பேர் வச்சிருக்காங்க.
ஓ.
தமிழர்கள் நாடு கட்டி வாழ்ந்தாருங்கிறது பொய் இல்லை.
ஆ.
அந்த நிலம் அப்படியாப்பட்ட ஒரு நிலம். ஆனால் அங்கே தங்களுக்கு தெரிஞ்ச தொழிலாக இருக்கிற தோட்ட தொழிலுக்கோ அல்லது மரம் வெற்ற தொழிலுக்கோ அல்லது விலங்குகளை வளர்ப்பதற்கான தொழிலுக்கோ அங்கே வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. இந்த வனத்துறை என்ன செய்கிறாங்கன்னா சுள்ளி பொறுக்க கூட விடுவதில்லை, சின்ன விறகு பொறுக்கிறது கூட விடுவதில்லை, ஆடு மாடுகளை வளர்க்கறதுக்கும் தடை, மரங்கள் வெட்டுவதற்கும் தடை, எல்லாமே தடைங்கும் போது எப்படி வாழ்வாங்க அந்த கிராமத்து மக்கள்?
ம். ஒரு காலத்துல அந்த வேலையை தானே செஞ்சிருப்பாங்க.
பூர்வடி பூர்வடி இனங்களின் வேலையே அதுதானே, வளர்த்தல்.
மாடு வளர்த்தல், ஆடு வளர்த்தல் இல்லையா?
ஆமா, அப்போ அந்த வேலை இல்லாத போது இப்போ இந்த வேலை செய்ய விடாம தடுத்த பிறகு ரெண்டு ரெண்டு விதமா அந்த அந்த மக்கள் பலாயிரக்கணக்கான மக்கள் பரவி வாழ்ற அந்த கிராமங்கள் ரெண்டு விதமாக தான் நடந்து கொண்டு இருக்கு. இது யாராலையும் மறுக்க முடியாது.
ம். ம்.
ஒன்று, மைசூருக்கு தோட்ட தொழிலுக்கு போறது, அல்லது செம்மரம் வெட்ட போய் சுடப்பட்டு சாவுது.
தோட்ட தொழில்னா என்ன தோட்டம்?
அது தேயிலை தேயிலை தொழில், தேயிலை தோட்டங்கள்.
அதாவது கூலி. ஆ.
ஏன்னா மலை பிரதேசங்களில் தேயிலை தானே வைப்பாங்க.
ம்.
தேயிலையோ அல்லது காப்பியோ அதுக்கான வளர்ச்சி பணிகளுக்கு போவாங்க.
ம்.
இல்லை ஆடு மாடு வளர்க்க போவாங்க. மலை பிரதேசங்களில் ஆடு மாடு வளர்க்க போவாங்க.
ஏன் தமிழ்நாட்டுல தோட்டங்கள், தோட்ட சார்ந்த பணிகளுக்கு போக முடியாதா?
எங்கேயும் எல்லா வனங்களையும் இதே தானே சட்டம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். எல்லா நிலையிலும் எல்லா திசைகளிலும் இதே பிரச்சனை. என்னன்னா, பூர்வீக மக்கள் வெளியேற்றுவதற்கு பெரிய வேலை திட்டத்தை நக நகர்த்திக்கிட்டே வருது அரசாங்கம் செய்யுது, திட்டமிட்டு செய்யுது.
ஓ, அரசாங்கம் இதை செய்யுதா?
நீங்க எதுவுமே பண்ண முடியாது, அங்க வாழ முடியாதுங்க. ஆனா வாய்க்கிறவங்க அரசு வனத்துறை, வனத்துறை தான், வன அரசு வனத்துறை தான்.
பகிரங்கமாவே குற்றம் சாட்டுறீங்க நீங்க ஸ்டாலின் மேல.
இன்னைக்கு இது ஸ்டாலினோட அரசு மட்டும் இல்ல, இது ஐயா கலைஞர் கருணாநிதி முத முதலாக முதலமைச்சரான காலம் தொட்டு இன்னைய வரைக்கும் நீளுது.
ஆ இது
ஆம், அங்க அங்க அந்த பூர்வடி அந்த நிலத்துல வாழ்ற அந்த மலைவாழ் மக்கள் நிம்மதியாகவே வாழ முடியாது. இன்னைய வரைக்கும் பட்டா தரதில்லை.
ஓ
நூற்றாண்டு காலமா வாழ்ந்துட்டு இருக்க அந்த மக்களுக்கு பட்டா கேட்டு மாதக்கணக்கா உண்ணாவிரதம் இருக்கிறாங்க.
ஆ
ஏன் சாதி சான்றிதழ் கேட்டு பெரும் போராட்டம் தொடர்ந்து அந்த நிலத்துல நடந்து கொண்டே இருக்கு. சாதி சான்றிதழ் கொடுப்பதில்லை, பட்டா கொடுப்பதில்லை, நீ எல்லாம் வாழவே தகுதியற்றவங்கிற நிலைக்கு த தள்ளி இருக்காங்க. அப் இது
அப்ப ஏன் எங்கே இவங்க மேய்ச்சல் நிலங்கள்லாம் எப்படி பயன்படுத்துவாங்க அப்போ?
எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்க. அங்க என்ன நடக்குதுன்னாங்க, பயன் தராத மரங்களை வனத்துறை திட்டமிட்டு விதைக்குது. நீங்க வந்து வெறுமனே நான் சொல்ற கல்வராயன் மலைத்தொடர்ச்சியிலேயோ ஏற்காடு மலைத்தொடர்ச்சியிலேயோ ஆஹ் நீலகிரி மலைத்தொடர்ச்சியிலேயோ மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் வனத்துறைன்னு எங்கெல்லாம் இருக்கோ, வனத்துறை கைப்பற்றி வச்சிருக்க நிலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ, அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஓ ம் ம்
பயன் தராத மரங்கள். பயன் தராத மரங்கள்லாம் என்ன? ஒரு புளியோ ஒரு ஒரு மாமரமோ அல்லது நாவல் மரமோ அல்லது ஈச்ச மரமோ அல்லது இலந்த மரமோ எதுவுமே வைக்க மாட்டாங்க. அங்க வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்காத காய்க்காத மரங்கள்.
ஆ
இப்ப எங்க பகுதி முழுக்க இதை பார்க்குறோம். அது அதன் விளைவை அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, நீங்க அந்த சாலை ஓரமா நீங்க பயணிச்சு போனீங்கன்னா, இப்போ
ஒரு மரத்தை வந்து பயன் தராத மரம்னு அரசு டைட்டில் கொடுக்குதா?
பயன் தராத மரங்களைத்தான் இது வரைக்கும் வளர்த்துருக்காங்க.
ஏ ஒரு குறைந்த குறைந்தபட்சம் நமக்கான உயிர் வழியை கூட அது வெளியிடலையா? மரமே பயன் பயன் தராதுன்னா இது அபத்தமா இல்லையா?
இல்ல, நான் என்ன சொல்றேங்க, உயிர் வழி தர மரங்களுக்கு அது மட்டும் இருந்தா பல்லுயிர் பெருக்கம் உருவாயிடுமா? பல்லுயிர் பெருக்கம் இல்லாம யானைகள் வருது ஊருக்குள்ள பூந்துருதுங்கிறீங்க, மான் ஊருக்குள்ள பூந்துருதீங்க, புலி ஊருக்குள்ள பூதுன்னா ஏன் பூதாது? அங்க அங்க பயன் அது அது உண்டு உணர்ந்து வாழ்றதுக்கான பல்லுயிர் பெருக்கமே அங்க இல்லையே. அப்ப பல்லுயிர் பெருக்கம் இல்லாத சூழலை யார் உருவாக்கினா? இப்ப நீங்க அதை யோசிக்கணும்.
ம்
அதாவது பயன் தராத மரங்களை நடுவதால் அங்க கனி பறிப்பதற்கோ காய் பறிப்பதற்கோ அல்லது ஏதாவது ஒரு பழங்களை பறிச்சோ விற்பனை செய்தோ அந்த பூர்வீக மக்கள் வாழ முடியாது. சரிங்களா? அப்போ ஒரு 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 கொற்ற பயன்தரா மரங்களிலிருந்து கொற்ற அந்த சுள்ளிகளை பொறுக்கி ஒரு விறகு வியாபாரம் செய்யறதுக்கும் உள்ள அனுமதி கிடையாது. ஆடு மாடு வளர்க்கவும் அனுமதி கிடையாது.
ம்
ஏதேனும் ஒரு பொய்யை சொல்றாங்க, அங்க வந்து சந்தன மரத்தை வெட்டிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எங்களுக்கு சந்தன மரம் வந்து ஆஹ் வீரப்பன் வெட்டினாருங்கிறார். சத்தியமங்கல காடுகள்ல வந்து ஆஹ் அவர் வாழ்ந்ததுக்கும் எங்க பகுதிக்கு சம்பந்தம் இல்லைங்க. எங்க பகுதியில் இருக்க சந்தன மரத்தை யார் வெட்டியிருப்பா? வெறுமனே போய்
சரி, இவங்க வெட்டி இருப்பாங்கன்னு சொன்னா யார் வாங்கியிருப்பா?
யார் வாங்கியிருப்பா? இதை தாண்டி இந்த மரங்களை எல்லாம் வெட்டுவதே வனத்துறை தான்.
ம்
பட்ட வனத்துறைக்கு தெரியும்.
அப்படியா?
ஏங்க, நான் தான் எந்த மனிதரையும் உள்ளே போக நீங்க அனுமதிக்கலையே வனப்பகுதியில.
அப்ப வெட்டப்படுதுன்னா யார் வெட்டுவா? நீ உன்னை தவிர யாரு?
யார் வெட்டுவா? யார் வெட்டுவாங்க? அப்ப ஆமா, வனத்துறை கடந்த நீண்ட காலமா இதை செய்யுது.
நீ தான் சொல்லணும் அதையும். ம் ஓ
அப்போ அப்போ வாழ்வாதார வழி இல்லை. அப்ப என்ன பண்றாங்க?
ம்
ரெண்டு வாய்ப்பு. ஒண்ணு, இதே தொழில் தெரிந்த பூர்வகுடியினங்களுக்கு அந்த தொழில் தானே தெரியும். அப்ப அங்க செம்மரங்கள் வெட்ட போய் சுடப்பட்டு சாவறதும், சிறைச்சாலையில் மட்டும் ஆயிரக்கணக்கான ஆண்கள் இருக்காங்க. அந்த கிராமங்கள்ல பெண்கள் தான் அதிகமாகவே இருக்காங்க.
ஆ
ஆண்கள் எல்லாம் சிறைச்சாலையில கிடக்குறாங்க. எங்க இருக்காங்கன்னே தெரியலங்கிறாங்க.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளா?
போய் கேட்டோம்னா, எங்கப்பா உங்க வீட்டோட ஆண்கள்லாம் எங்கன்னா எங்க இருக்காங்கன்னே தெரியலங்க, எங்க இருக்காங்கன்னு எப்பயாவது வந்தாதாங்கிறாங்க.
என்னங்க ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது இப்படி.
இதுல இப்படி இந்த சூழல் இல்லைங்க.
ம்
ரெண்டாவது வாய்ப்பா அங்க இருக்க கொஞ்சம் குறைஞ்சபட்ச நபர்களும் பட்ட சாராயம் சாராயம் காய்ச்சுக்கிறாங்க.
ம் இது குற்றச்சாட்டா இது நிஜமா?
நானும் ஒரு அரசு இப்ப நான் திருப்பி வேற மாதிரி சொல்றேன், உங்களுக்கு புரிய. ஒரு பட்ட சாராயங்கள் காய்ச்சுறாங்க, வாழ்வாதாரத்தை நோக்கி அவங்க நகர்றாங்க. ஏதாவது ஒரு விதத்தை வாழ்வார், அந்த வாழ்வாதாரத்தை பட்ட சாராயம் காய்ச்சறதுக்கான வாய்ப்பை தமிழக காவல்துறை உருவாக்கி கொடுக்குது. தமிழக காவல்துறையில் சார்ந்த ஒரு சில நபர்களோடு நான் பேசும்போது, ஐயா அங்க பட்ட சாராயம் காய்ச்சி அதுதான் சின்னசேலம் பகுதியில் வந்து இறங்குது. கள்ளக்குறிச்சியில் இருக்க சின்னசேலங்கிற மிக முக்கியமான பகுதியில் வந்து இறங்குது. தமிழ்நாட்டிலே அதிகபட்சமான பட்ட சாராயங்கள் உற்ப உற்பத்தியாகி வர இடம் வழிப்பாதை அந்த கல்வராயன் மலை தொடர்ச்சி பகுதியிலிருந்து இறங்கி பேருந்துகள் வந்து நிற்கிற இடம் சின்னசேலம். இப்ப சின்னசேலம் வந்து வெளியே வருது, சரிங்களா?
ம்
அப்ப இது ஏங்க தடுக்கப்படணும்னு கேட்டா, அங்க இருக்கிற அந்த மலைப்பகுதியில் முழுக்க இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள், பண்ணைகளையும் தோட்டங்களும் வாங்கி வச்சிருப்பவர்கள் மாத கண மாதம் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் விடுமுறைக்கு ஆஹ் சந்தோஷமாக இருப்பதுக்கு போறாங்க.
ஆ
அப்படி சந்தோஷமா இருக்க போறவங்க அங்க இருக்கிற கூ தோட்ட தொழிலாளிகள், கூலி தொழிலாளிகளை ச பட்ட சாராயம் காய்ச்சி கொடுங்கன்னு கேட்கறாங்க.
ஆ
அவங்க கூடுதலான பட்ட சாராயத்தை காய்ச்சி அந்த விற்பனைக்கும் அதே ஒரு ஆதாரமா அமைஞ்சிருது. இதுல யார் ஈடுபடுறாங்கன்னா அரசு பணியாளர்கள் தான் அங்க வச்சிருக்க நிலம் வச்சிருக்கவங்க தான் ஈடுபடுறாங்க.
ம்
அப்ப இந்த பகுதி முழுக்க ரெண்டே ரெண்டு தொழிலுங்க. ஒண்ணு செம்மரமட்டை போய் அடிமாட்டுக்கு போய் சுடப்பட்டு சாகுறாங்க, இல்ல அங்கவே வாழ வழி இல்லாம வேற வாய்ப்பே இல்லாம பட்டாசாராயங்கள் காய்ச்சுறாங்க. எந்த வாழ்வாதார வழியும் இல்லை. அப்ப இது
இங்க வாழ்றதுக்கு முடியல அப்படின்னு சொன்னா நீ சிறையில போய் இருந்துக்கோ.
ஒண்ணு சிறையில இருக்கணும், உனக்கு தெரிஞ்சதான் நீ செய்வ. அப்போ அப்படி இவ்வளவு ஒரு நெருக்கடியை உருவாக்கி அந்த சூழல்ல அந்த மக்கள் வாழ்றாங்க. அதுக்கு ஒரு மாற்று தீர்வா அந்த பிரம்மாண்டமாக நீக்கமர நெஞ்சிருக்கிற அவ்வளவு மிகப்பெரிய மலைத்தொடர்ச்சி முழுவதும் செம்மரங்களையும் சந்தன மரங்களையும் நடணும்.
அதனால இந்த இப்போ ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்காக தான் நீங்க கள்ளக்குறிச்சி தொகுதியை நீங்க
ஆமா, கள்ளக்குறிச்சி தொகுதியை நம்ம நம்ம பகுதிங்கிற நம்ம பகுதி வாழ் பகுதிங்கிறதெல்லாம் நமக்கு அந்த பிரச்சனைகள் தெரியுது.
ம்
நீங்க அங்க ஒரு ஒரு புளிய மரத்தையோ ஒரு மாமரத்தையோ நாவல் மரத்தையோ ஈச்ச மரத்தையோ அல்லது பனை மரத்தையோ எந்த மரங்களை நட்டாலும் முளைக்கும், எதை நட்டாலும் முளைக்கும்.
அங்க
இந்த இந்த இது பூமி பொன் புண்ணிய பூமிங்க.
ஆஹா
தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து ஆஹ் நகர்ந்து நகர்ந்து இடப்பெயர்ந்து இடப்பெயர்ந்து கடைசி கடைசியா ஏன் இங்க வந்து நின்னாங்க யோசிங்க. ஏன் இங்க வந்து நின்னாங்கன்னா இங்க எது போட்டாலும் முளைக்கும். அப்போ அப்படியாப்பட்ட சொர்க்க பூமியில நீங்க சந்தன மரத்தையும் செம்மரத்தையும் அல்லது பயன்தர மரங்களையும் நடும்போதுதான் நடும்போதுதான் அந்த அந்த கூலி தொழிலாளர்கள் அந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெளியேறாம அந்த பணிகளில் ஈடுபட்டு உண்மையை சொல்ல போனா அந்த நிலப்பரப்பை சரியா பயன்படுத்தினா அரசு ஊழியர்களுக்கு சம்பளமே தரலாங்க, அரசு ஊழியர்களுக்கு சம்பளமே தரலாம்.
ஆஹா
ஆனா கேட்பாரற்று கிடக்கிற நிலங்கள் அவ்வளவு பிரம்மாண்டமான நிலங்கள். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், எந்த வழிப்பாதைகளுக்குள்ள போனாலும் குரங்குகள் இருக்கீங்களா, குரங்குகள் ரோட்டோரமா நிற்கும்.
ம்
அந்த குரங்குகளுக்கு இந்த மக்கள் போற வர மக்கள் பழகிக்கிட்டாங்க.
ஆ
என்ன பழகிட்டாங்கன்னா ஏதாவது தீனி கொடுப்பது, உணவு கொடுப்பது, அது பிச்சை எடுத்து பழகிருச்சு. ஏன் பிச்சை எடுத்து பழகிருச்சு? ரெண்டே வாய்ப்பு தான். ஒண்ணு, உள்ள இருந்தா வேட்டையாடி சாப்பிடணும். வேட்டையாடி சாப்பிட அங்க பல பயன் தரும் மரங்கள் இல்லை இல்லை.
இல்ல.
அப்ப அது ரோட்டை நோக்கி வருது. ரோட்டை நோக்கி வரும்போது இவங்க பிச்சை போட்டு பழக்கிறாங்க, அடிபட்டு சாவும்.
ஒன்று அடிபட்டு சாகுது வாகனங்கள்ல,
பிச்சை போட்டு பழக்கிறாங்க.
ம்.
எப்படி இந்த திராவிட இயக்கங்கள் வந்து தமிழர்களுக்கு இலவசங்கிற பேர்ல பிச்சை போட்டு பழக்குதோ, எப்படி குடியையும் ஓட்டுக்கு காசையும் பழக்கிறார்களோ, கொடுத்து பழக்கிறார்களோ, அப்படி வாங்கி வாங்கி பழகும் போது குரங்கிலிருந்து வந்த மனிதனுக்கு அந்த உளவியல் தாக்கம் உருவாகும். குரங்கு வாங்கி பழகும் போது பிச்சை எடுக்க ரோட்ல உட்காந்துருக்கு, நயினார்பாளையம் தெருக்கள் முழுவதும் உட்காந்துருக்கு, கல்வராயன் மலைத்தொடர்ச்சி முழுவதும் உட்காந்துருக்கு, விக்காடு மலைத்தொடர்ச்சி முழுவதும் ஓட்டோரமா குரங்குகள் உட்கார்ந்துருக்கிறது போல ஓட்டுக்கு காசை கொடுத்து மக்களையும் ஓட்டையாண்டிகளாகி உளவியல் தாக்கத்தை உருவாக்கி அடிமைகளாக வச்சிருக்கிறதான திராவிட இயக்கங்களின் வேலை. குரங்குக்கு மட்டும் துரோகம் செய்யல, மனிதனுக்கும் இவர்கள் தமிழர் இனத்துக்கு தானே துரோகம் செஞ்சிருக்காங்க. அப்ப இதுக்கு மாற்றா அந்த பகுதி முழுவதும் ஒரு வளமான மண்ணா மாத்துறதுக்கான வேலையை
நாட்டையும் காட்டையுமே கெடுத்துட்டாங்க.
சூறையாடிட்டாங்க, சூறையாடிட்டாங்க.
ஓ, நாட்டு மக்களையும் கையேந்த வச்சுட்டாங்க, காட்டுல இருக்கக்கூடிய உயிர்களையும் கையேந்த வச்சுட்டாங்களா?
ஆமா ஆமா, இது ஒரு சிக்கல். அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவாசல் பகுதியில் இந்தியாவின் சட்டப்படி, இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் அவங்க நெடுஞ்சாலைத்துறை இயற்றிருக்க சட்டப்படி பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு தான் சுங்கசாவடி வைக்கணும், சரிங்களா? ஆனால் கள்ளக்குறிச்சிக்கும் சின்ன த தலைவாசலுக்கும் இடைப்பட்ட தொலைவு அறு நாற்பது கிலோமீட்டர் கூட தொடலை, அங்கு ஒரு சுங்கசாவடி. மறுபடியும் அதே தலைவாசலுக்கும் நயினார்பாளையம் கீழக்குப்பம் சுங்கசாவடிக்கு இடையில வெறும் முப்பது கிலோமீட்டர் கூட இல்லை. அப்போ ஒரே பகுதியில் சுற்றி மூணு சுங்கசாவடியை வச்சிருக்காங்க, வெறும் முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஆவரேஜ் இடைவெளியில. அப்ப இது ஏன் வச்சிருக்கேன்னா அந்த பகுதி வாழ் மக்கள் அத்தனை பேரும் எங்கு நகர்ந்தாலும் காசு, வரி கட்டு கூட்டுங்கிறது.
ம். புடுங்கிக்கிட்டே இருக்கிறதா?
ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. ஒரு அரசோட பணி என்ன தெரியுங்களா? அதுதான் வருவாயிற்ற வழிகளை கண்டுபிடிக்கணும். வருவாயிற்ற வழிகளை இவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. இப்ப நான் சொன்னது வருவாயிற்ற வழி.
ம்.
நீங்க அந்த மலை பிரதேசம் முழுவதும் பயன் தரும் மரங்களை நட்டா அத்தனை அரசு ஊழியருக்கும் நீங்களே அந்த பொருளை விற்பனை செய்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்து நீங்க பெரிய வளம் குளிக்கிற இடமா மாத்திர முடியும், தற்சார்பாகவும் இருக்கும்.
தற்சார்பாகவும் இருக்கும். ம்.
ஆனா அதுக்கு நேர் எதிரா அந்த பொட்டல் கடை ஆக்கியாச்சு, இந்த பக்கம் வரி வசூல் வரி வேட்டை, சரியா?
மக்களும் பட்டினியா கிடக்க மாட்டானே.
ஆமா, அப்போ பயணப்படுவாங்க, பயணம் முழுவதும் காசு. அப்போ இந்த டோல்கேட்டு நீக்கப்படுவதற்கான கோரிக்கையை நாம கோரிக்கையில ஒன்றா வச்சிருக்கோம், தேர்தலில் வச்சிருக்கோம்.
இந்த தேர்தலில் வச்சிருக்கீங்களா? பாராளுமன்ற தேர்தலில்.
கருமந்துறை மலைப்பகுதியில் வாழ்கிற மக்கள் ஐம்பது கிலோமீட்டருக்கும் மேலாக பயணம் செஞ்சு வந்து தலைவாசல் இருக்கிற ஒரு சந்தையில வந்து அவங்களுடைய காய்கறிகளை விற்பனை செய்ய வேண்டிய நிலைமைக்கு, காய்கறி ச சந்தைகளில் வந்து விற்பனை செய்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது பெரிய அழுத்தமாக இருக்குது. இதை தாண்டி கொஞ்சம் நெஞ்ச நிலம் பட்டா நிலத்தில் விவசாயம் செய்கிற அந்த கூலி விவசாயிகளும் அவ்வளோ தூரம் பயணப்பட்டு வர்றதுனால காய்கறிகளின் விலை ஏறுது.
ம்.
அப்போது அரசாங்கம் நீண்ட நாள் கோரிக்கையா அங்கே வந்து அந்த மலையிலேயே எங்களுக்கு ஒரு சந்தை அமைச்சு கொடுங்க, அரசு சந்தை அமைச்சு கொடுங்கன்னா அது கொடுக்காம இருக்காங்க. அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியிருக்கு. அது குறித்த கோரிக்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும். அதை நாம் வெற்றி பெற்று வரும்போது அதை நாங்கள் நிவர்த்தி கூட செய்து கொடுக்குறோம்னு அதை சொல்லியிருக்கிறோம். அதை தாண்டி நீங்கள் ஆத்தூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக அதிகபட்சம் உற்பத்தி ஆகிறது.
ம்.
இன்னைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சக்கரை சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்கிற கிழங்குகள் உற்பத்தி ஆகும் சரிங்களா?
ம்.
மரவள்ளி கிழங்கும் சக்கரவள்ளி கிழங்கும் உற்பத்தி ஆகிற ஒரு வலிமையான இடம் இந்த அந்த இடத்துல, சரிங்களா? ஆனா இந்த இது சார்ந்த தொழிலா இருக்கிற ஸ்டார்ச் உற்பத்தி, குளுக்கோஸ் உற்பத்தியில அரசு ஈடுபடவே இல்லை.
ம். ம்.
அது ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை. குளுக்கோஸ் உற்பத்தியில, ஆமா சாக்கோ உற்பத்தியில, ஸ்டார்ச் உற்பத்தியில அதுக்கு ஒரு தொழிற்சாலை அமைக்கணும்னு சொல்லி பழனி பாபா அந்த இஸ்லாமிய தலைவர் பழனி பாபா வந்து ஒரு ஒரு பெரிய அறிக்கை தயார் பண்ணி ஐயா எம்ஜிஆரிடம் கொண்டு போய் கொடுக்கிறாரு.
சாக்கோ. ம். ம். போராளி.
எம்ஜிஆர் அதை சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார். சட்டமன்றத்தில் அறிவித்ததும் இந்தியாவிலேயே குளுக்கோஸ் உற்பத்தி மோனோபோலியா இருக்கு. ஆந்திராவில் இருக்கிற ஒரு ஒரு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில், ஒரு சில ஒரு சில ஆந்திரா நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் தான் மோனோபோலியா இருக்கு அந்த ஸ்டார்ச் உற்பத்தி.
ஓ, அங்கே ஆந்திரா.
ஆமா, கிழங்கு கிழங்கு அவங்க ஏற்றுமதி செய்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்யறாங்க.
ம்.
எங்கள் நாங்கள் வாழ்ற சமப்பகுதியிலிருந்து ஏற்றுமதி செஞ்சுக்கிறாங்க. குளுக்கோஸ் உற்பத்தி அவங்க செஞ்சுக்கிறாங்க. பல்லாயிரம் கோடியில பணம் ஈட்டுறாங்க.
வெள்ளைக்காரன் செஞ்ச மாதிரில இருக்குது. இங்க இருந்து பஞ்சு மூலப்பொருட்கள் அள்ளிட்டு போயிட்டு அங்கிருந்து செஞ்சு மறுபடியும் சந்தைப்படுத்துறதுக்கு இங்க வர.
சந்தைப்படுத்துவது. இப்ப இந்த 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 குளுக்கோஸ் இப்ப நான் தொழிற்சாலை அமைக்கிறேன்னு அவர் கொடுத்த உத்தரவு சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் கொடுக்குறாரு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இவங்க என்ன பண்றாங்க, உடனே அந்த பெருமுதலாளிகள்லாம் போய் எம்ஜிஆரை பார்த்து வழக்கம் போல திமுக அதிமுக கட்சிகளின் இந்த கமிஷன் பேஸ்டு அரசியல் படி அந்த திட்டம் கைவிடப்படுகிறது.
ஓ
நான் இதோட குற்றச்சாட்டை வைக்கல, பழனி பாபா எம்ஜிஆர் காசு வாங்கிட்டு தான் அந்த திட்டத்தை கைவிட்டார்னு பழனி பாபா குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ஓஹோ,
அப்ப எங்கள் பகுதியின் ஆதார ஆதாரமாக இருக்கிற இதுக்கான ஒரு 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 பெரிய தொழில் நிறுவனத்தை, ஆமா பெரிய தொழில் நிறுவனத்தை கட்டணா அங்க இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் வேலை தர முடியுங்க.
ஃபுல் சோர்ஸ் இருக்கு அங்க.
பகுதி முழுவதும் இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் வேலை தர முடியும். அப்ப எவ்வளவோ கொட்டி கிடக்கிற இந்த வளங்களை பயன்படுத்த ஆள் இல்லாமல் இருக்கலாம். இந்த வளம் சார்ந்த விஷயங்களை நம்ம கவனம் செஞ்சு அதை பிரச்சாரம் செய்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் அதை அதை தாண்டி ஆத்தூரை வந்து ஒரு தலைமை இடமா அறிவித்து ஒரு மாவட்டமாக அறிவிக்கணுங்கிற கோரிக்கை மக்கள் வச்சிருக்காங்க. அது குறித்துக்கான வேலை திட்டங்களை அதுக்கான பிரச்சாரமாகவும் பயன்படுத்தி மக்கள்கிட்ட அந்த கருத்து தெரிவு ஏற்படுத்தி அதை ஒருமைப்படுத்துவதற்கான வாய்ப்பாக பயன்படுத்துகிறோம். தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் தேசிய அரசியலில் நாம் எப்படி அதை பார்க்குறோம்னா, வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு இந்த இனத்துக்கான இந்த மக்களுக்கான மேன்மைக்கான கருத்துக்களை மக்கள்கிட்ட பரப்புவதற்கு பயன்படுத்தி கொள்வது.
பணமும் பணமும் பதவியும் அதிகாரமும் புகுந்து விளையாடுகிற இந்த காலத்துல, குறிப்பா இன்னும் சொல்ல போனா இவிஎம் ஆண்டவருடைய துணையோட இந்த தேர்தலை எதிர்கொள்ளும் போது நீங்க எப்படி இதுல தாக்கு பிடிக்க முடியுமா?
எல்லா சட்டங்களும் மக்களுக்கானது தான். மக்களை நீங்க அணி திரட்டிட்டீங்கன்னா, நீங்க இவிஎம் இவிஎம் மிஷினுக்கு எதிராக பேசுறீங்க பேசுறோம்ல, இத்தனை அமைப்புகள் பேசுறாங்கல்ல, இவிஎம்முக்கு எதிராக எத்தனை அமைப்புகள் காலவரையற்ற போராட்டம் அறிவிச்சது?
ம்.
எத்தனை அமைப்புகள் கோடிக்கணக்கான மக்களை தெருவில் திரட்டி திரட்டி போராட வச்சாங்க?
எத்தனை தேர்தலை ஏன் புறக்கணிக்கல?
திமுக திமுக ஒரு கோடி வாக்கு ஏன் புறக்கணிக்கல?
ம்.
திமுக ஒரு கோடி வாக்காளர், அதிமுக ஒரு கோடி வாக்காளர்கள், ஒரு கோடி தொண்டர்கள் பெருமை பேசுறீங்களே, அந்த அந்த ரெண்டு கோடி தொண்டர்களையும் தெருவில் இறங்கி போராடுங்க இவிஎம் மிஷினுக்கு.
ரெண்டு கோடி தொண்டர்கள்.
நாங்கள் வலிமையற்றவர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் வலிமையற்றவர்கள்.
ம்.
எங்களை நீ ஏன் போராடலாம் கேட்காத, உனக்கு அறிவு இருக்குல்ல, நீ தானே சொல்ற, நீ தானே குற்றச்சாட்டு வைக்கிற, நாங்கள் மட்டுமா குற்றச்சாட்டு வைக்கிறோம், அப்ப ஏன் நீ போராடல?
ம்.
அப்ப மக்களை போராட்ட தயார்படுத்தல நீங்க. அப்ப தமிழ் தேசிய இயக்கங்கள் இப்ப இதை எப்படி பார்க்கணும்? வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு இந்த கிளர்ச்சிக்கு மக்களை தயார்படுத்துவதற்கு தான் இந்த களத்தை பயன்படுத்தணும். அப்படிதான் நாம் இதை பார்க்கிறோம்.
ம். உங்களுடைய கோரிக்கைகள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்குது. இதை வென்றெடுப்பதற்கு எவ்வளவு காலங்கள் ஆகுங்க ஐயா? அது அந்த நம்பிக்கை இருக்கா வெல்வோம் அப்படின்னு?
ஐயா உறுதியாக வெல்வோம் ஐயா. எப்படி வெல்வோம்னு நினைக்கிறேன்னா, இந்த வெல்வோம் அப்படிங்கிறது இது ஏதோ தனி மனிதனாக அருளினியன் வெல்வான் அல்லது அண்ணன் ஜெயசீலன் வெல்வார், அண்ணன் வெப்பட ராமச்சந்திரன் வெல்வார், இல்லை தம்பி பார்த்திபன் வெல்வார் அப்படி சொல்ல வரல. இந்த இனம் வெல்லணும். இந்த இனம் வெல்றதுக்கு என்ன பண்ணணும்? வாழ்நாள் பணியாக இது செய்யணும். ஐயா அருக்கணனார்னு அந்த ஐயா இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு தேவநேய பாவாணர், மறைமலை அடிகளார், அண்ணல் தங்கோ இவர்களோடெல்லாம் பழகி இந்த அரசியலை கடத்தி கொண்டு வந்து நம்ம கட்சியுடைய அத்தனை சரிதவர்களிலும் கூட இருந்து ஒரு தலைச்சிறந்த ஆலோசகராக இருந்து வழிநடத்தும் போது அவங்க வரலாறை பார்க்கும்போது, பேரறிஞர் குணா ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும்போது, ஆமா அவங்க வரலாறை பார்க்கணும்.
நம்ம அவ்வளோ பெரிய திங்க் டேங்க் தான். ம். ம்.
அவங்க செஞ்ச அர்ப்பணிப்புல நம்மள ஒண்ணுமே இல்லைங்க.
ம்.
வழி வழியாக நூறு ஆண்டுகளை இதை காப்பாத்தியாச்சு. இப்ப நெருங்கி வந்துட்டோம். எப்படி வெல்லாம போயிடும்? இது நம்ம நிலம்ங்க, இது இந்த இனத்தின் நிலம்.
ஓ.
இந்த இனம் எப்பொழுதும் மக்கள் வந்து முட்டாள்களாக இருக்கிறார்கள், மக்கள் அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள், அதெல்லாம் இல்லைங்க.
ம்.
அப்படி அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய். மக்களுக்கு நாம சரியா கற்பிக்கல. இப்ப கற்பிக்கிற காலம் தொடங்கிருச்சு. கற்பிக்க தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
அவங்களும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு பெரிய தேடல் இருக்கு, விரும்புறாங்க சரிங்களா?
ம்.
இது சரியா சொல்றாங்க. தமிழ் தேசியவாதிகள் தான் இந்த இந்த இனத்துக்கு உண்மையா நிக்கிறாங்கன்னு புரிதல் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இந்த இந்த காலகட்டத்தில் இதை வெற்றியை வாழ்நாள் பணியா செஞ்சோமா வெல்லுவோம், உறுதியா வெல்லுவோம்.
இந்த கள்ளக்குறிச்சி தொகுதி தவிர்த்து மற்ற எத்தனை தொகுதிகளில் நீங்க இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறீங்க?
இல்லை, நம்ம கள்ளக்குறிச்சி தொகுதியில் மட்டும் போட்டியிடுறோம்.
முதன்மையா இப்போ யார் போட்டியிடுறா?
ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் தான் போட்டியிடுறோம். அதை நான் தான் போட்டியிடுகிறேன், வேட்பாளர் நான் தான் போட்டியிடுகிறேன்.
வேட்பாளர் நீங்களே தானா?
அது ஏன்னா நம்ம இன்னொருத்தங்களை நிறுத்தி இந்த டெஸ்ட் டிரைவ் பார்க்குற வேலை, அடுத்தவங்களை ஓட விட்டு அப்படி தலைமைக்கு அது அழகு இல்லை சரியா? முதலடியானா ஆமாம், முதலடியானா நானே, ஆமாம், முதல் கல்லா முதல் கல் என் மேலே விழட்டும், அல்லது முதலடியானா நானே வாங்கட்டும், அதுதானே தலைமைக்கும் அழகு.
நானே முதல்ல நீ களப்பள்ளிக்கு. ஆ
ஏன் இதை செய்கிறோன்னா அடுத்து அடுத்து பத்து சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டிருக்கோம்.
சரி. ஆ
பரவலாக ஒரு ஆறு ஏழு மாவட்டங்களை மாவட்ட செயலர் அறிவிச்சிருக்கோம்.
அதை தொடர்ந்து வரக்கூடிய பாரா.
தொடர்ந்து வர சட்டமன்ற தேர்தல் இப்படி சிறுக சிறுக கட்ட முடியும், சிறுக சிறுக தான் இதை வலிமை கூட்ட முடியும்.
ம்.
அப்படிங்கிறது எங்க வலிமைக்கு நாங்கள் அப்படி தான் யோசிக்க முடியும்.
ம்.
பரவலாக அகல காலம் வச்சுட்டோமா என்ன ஆகும்? வெறும் பெரும் பொருள் பொருட்செலவு தான். அவசரப்பட்டு கடனை உடனே வாங்கி என்ன வேணாலும் பண்ணிடலாங்க. ஆனால் அரசியல் அரசியல் ஆமாம், அரசியல் என்பது பொறுமையின் வெளிப்பாடால் நடக்குது.
ஆளை உழுக பாக்குறீங்க. ம்.
அரசியல் வெற்றி எப்பொழுதும் பொறுமையானவர்களுக்கு தான்.
ம்.
மிக பொறுமையாக திட்டமிடுறோம். நாங்கள் வெல்றோம் வெல்லலை அதெல்லாம் கவலை இல்லை.
ம்.
எங்க எங்க அமைப்புல இருக்கிற ஒரு கடைகோடி குட்டிப்புலி பிரபாகரன் பதினஞ்சு வயசுல இன்னைக்கு இந்த தமிழ் தேசிய அரசியல தமிழ்நாட்டின் பெருமும் பேசுறான். அவன் இந்த இந்த கட்சியின் தலைவனா வந்து உட்கார்ந்து வென்றா கூட எங்களுக்கு போதும், மகிழ்ச்சி தான்.
ஓ ஓ.
அது என்ன, அது வெற்றிக்கு தாண்டி வெற்றிக்காகலாம் வேலை செய்யல, இனத்துக்கு வேலை செய்ய வந்துட்டு தேர்தல் வெற்றிக்கு வேலை செய்யறங்கிறதெல்லாம் அது வெற்றிக்கு வேலை செய்யணும், அது ஒரு இலக்கா வைக்கணும், அதுல மாற்றுக்கிறது நேர்மறை எண்ணம் எப்பவும் வேணும்.
ம்.
அந்த வெற்றிக்காக உழைக்கணும், உயிரை கொடுத்து உழைக்கணும். இவங்க காசையும் சாராயத்தையும் ஊத்தி தமிழர்களை மழுங்கடிச்சு அவங்க ஓட்டை வாங்கும்போது இந்த ஓட்டு வேட்டையில அவங்க எவ்வளவு நாள் இந்த வேட்டையை ஆடுவாங்க? ஒரு நாள் கூட இந்த சமூகம் வந்து சகிச்சிக்க முடியலன்னு சொல்லும் சொல்லாம விட்டுரும். நீங்க இந்த தமிழ் தேசிய அரசியல் பேச வரவங்க அத்தனை பேரும் திராவிட இயக்கங்கள் இருந்தவங்க தானே. திராவிட இயக்கங்கள்ல என்ன, எங்க அப்பா திராவிட இயக்கங்கள்ல இருந்தவர் சரியா, எங்க அப்ப அங்க இருந்தவங்க தானே.
அங்க இருந்தவங்க தான்.
ஆனா அதுல இருந்து வந்த பிள்ளைகள் இன்னைக்கு சகிக்கலங்கிறமே, சகிக்க முடியலையா அப்படிங்கிறோம்ல.
ம். ம்.
அது போல திமுக அதிமுக கட்சிகள் இருக்க தொண்டர்கள் ஒரு நாள் சகிக்காம தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வருவாங்க இல்லையா?
வீதிக்கு வீதிக்கு ஒரு குடிகாரன் இருந்தாலே அன்னைக்கெல்லாம் அதிசயங்க. நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது அந்த ஒரு குடிகாரனும் குடிச்சிட்டாங்கிறதுக்காக அன்னைக்கு ராத்திரி முழுக்க விளக்கமாத்தல அடிச்ச எங்க அக்காவையும் அம்மாவையும் பார்த்திருக்கேன், எங்க மாமா மச்சானை பார்த்திருக்கேன். ஏன்டா குடிச்சுன்னு அடிச்ச சமூகத்தை பார்த்திருக்கீங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்குள்ள போனா நீ குடிக்க மாட்டியான்னு கேட்கறான். என்னது நீ குடிக்க மாட்டியா, ஓரமா போங்கிறான். ஊரே குடிக்கிறான். அப்ப இந்த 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 இழிவான நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு ஒரு நாள் கூட வெக்கப்படாத சமூகம் இந்த சமூகம் இருக்குமா? என்னைக்காவது வெக்கப்படும், என்னைக்காவது திருந்தும், அல்லது திருந்த வைப்போம். ரெண்டு வாய்ப்பு, ஒண்ணு நீ திருந்து, இல்ல திருந்த வைப்போம். அப்படி திருந்த வச்சுதான் நம்ம இந்த வெற்றியை நோக்கி நகர்த்தணும்.
தமிழ் இளைஞர்கள் முன்னேறுவதற்கு உங்கள்கிட்ட வேற ஏதாவது சிறப்பான திட்டங்கள் இருக்கா?
ஏ தமிழ் இளைஞர்கள் இப்போ ஆமா தமிழ் இளைஞர்கள் இப்பொழுது முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது அறிவியல் வளர்ச்சிங்க.
ஏன்னா அதுதான் பொட்டன்ஷியல் சோர்ஸ். ம்.
இந்த தொழில்நுட்ப அறிவியல் குறித்து ஆழமாக படிக்கணும். தமிழர்கள் கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக நுனிப்புல் மேய்வதாக ஒரு அறி ஆய்வு சொல்லுது. நான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய பேராசிரியர் ஒன்று ஒருத்தர் வந்து அவர் நண்பர் ஒருத்தரை டெல்லி ஐஐடியில் பேராசிரியர் நண்பர் ஒருத்தரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அவரோடு பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், தமிழ்நாட்டு கல்வி கல்வி திட்டத்தில் ஏதோ பிழை இருக்கிறத நான் பார்க்குறேன், ஏதோ தவறு நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
ஏன்னா ஆமாம் சிஸ்டத்தில் சிஸ்டம் கிளாப்ஸ் ஆயிருக்கு.
எஜுகேஷனல் சிஸ்டத்தில்.
அது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அந்த காலகட்டம் வரைக்கும் ஏறக்குறைய இது ஏன்னா இன்னொன்று காரணம் இருக்கு.
ம்.
ஆங்கில வழி கல்விக்கு இவங்க மாறுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கவனமாக அதை உள்வாங்கிக்கணும். ஆங்கில வழி கல்விக்கு முழுக்க ஆங்கில பள்ளிக்கூடங்களை திறந்து விட்டு, ஆங்கில கல்லூரிகளை திறந்து விட்டு ஆங்கிலமயப்படுத்தினாங்க முழுக்க ஆங்கிலமயம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் இருந்தது. தமிழ் ஆழமாக தமிழை கற்றார்கள், அதன் மூலமாக அறிவியலை கற்றார்கள். அப்படி வந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் எந்த ஆராய்ச்சி நிறுவனமாக இருந்தாலும், எந்த ஐஐடி போன்ற பெரிய பல்கலைக்கழகமாக இருந்தாலும் அதுல டீனா, டைரக்டரா, சயின்டிஸ்டா தலைச்சிறந்த பொறுப்புகளில் தமிழர்கள்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் நான் அந்த ஐஐடி ப்ரொஃபஸர்கிட்ட பேசும்போது அவர் என்கிட்ட சொல்றார், இந்த பதினஞ்சு இருபது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு இந்த இருபது ஆண்டு காலத்துல பெரும் சிதைவு சந்திச்சிருக்கோம். எல்லா
அதாவது திமுக ஆரம்பித்த மெட்ரிக் பள்ளிகள், அண்ணா திமுக ஆரம்பித்த சிபிஎஸ்இ பள்ளிகள்.
ஆமா சிபிஎஸ்சி பள்ளிகள் இந்த இந்த காலகட்டத்தில் ஆங்கில ஆங்கில பள்ளிக்கு இவங்க காட்டாட்டு போல திறந்து விட்ட காலகட்டத்தில் ஒரு பெரும் சிதைவை சந்திச்சு சிந்திக்கும் அள சிந்திக்கும் ஆஹ் நிலையில்லாத ஒரு கூட்டம் உருவானுச்சு.
ம். ம்.
கிரியேட்டிவ் திங்கிங் எப்போ வரும் அப்படின்னு ஆய்வு என்ன சொல்லுது? தாய்மொழி கல்வி யாருக்கு இருக்கோ அவங்க தான் கிரியேட்டரா மாறுவாங்க. இந்த உலகம் முழுவதும் யார் இன்னைக்கு கட்டி ஆள்றா? அமெரிக்கா. அவன் தன் தாய்மொழி ஆங்கிலமா ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டு ஆங்கிலத்தை ஆய்வு செய்கிறான். அதனால தலைச்சிறந்த உலகை கட்டி ஆள்றான். நீங்க ஒரு லட்சம் அமெரிக்கருக்கு ஒரு லட்சம் அமெரிக்கருக்கு பதினாலாயிரம் பேர் ஆராய்ச்சியாளர்கள், பதினாலாயிரம் பேர் ஆராய்ச்சியாளர்கள்.
ம்.
ஒரு ஒரு லட்சம் சீனருக்கு பத்தாயிரம் பேர் ஆராய்ச்சியாளர்கள், ஒரு லட்சம் இஸ்ரேலியருக்கு எட்டாயிரம் பேர் ஆராய்ச்சியாளர்கள், ஒரு லட்சம் ஜெர்மனியருக்கு எட்டாயிரத்தி நானூறு பேர் ஆராய்ச்சியாளர்கள். சரிங்களா? ஒரு லட்சம் ஆஸ்திரேலியருக்கு ரெண்டு ரெண்டாயிரம் பேர் ஆராய்ச்சியாளர்கள், ஒரு லட்சம் இந்தியருக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் தான் ஆராய்ச்சியாளர்கள்.
இந்த தரவுல எங்க இருந்து?
ஐயா ஆயிஷா நடராஜன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையை பாருங்க.
ம்.
அப்போ இது பத்தாயிரம் சித்தர்களை வைத்திருந்த இந்த இனம் பத்தாயிரம் சித்தர்களை கழுவேற்றி கொண்டான்னு சொன்னாங்கல்ல, அது ஒரு வரலாறு இருக்குல்ல, கழுவேற்றி கொண்டார்கள்ல, அந்த சித்தர்கள் ஒரு சயின்டிஸ்ட், அறிவாளிகள். அப்போ அறிவியலை நோக்கி, அறிவை நோக்கி, சயின்ஸை நோக்கி, டெக்னாலஜி நோக்கி எந்த இனமெல்லாம் வருமோ அந்த இனம் வளரும், அந்த இனம் தான் உலகத்தை ஆளும். அப்போ இதை இந்த பார்வையை முதல்ல தமிழர்கள் உருவாக்கிக்கணும், தமிழ் இளைஞர்கள் உருவாக்கணும். அப்படி அறிவியல் நோக்கி வரும்போது வணிகத்தின் மீது கவனம் வரும். அறிவியல் தொழில்நுட்பத்துல வரும்போது வணிகம் நோக்கி வரும். அப்போ அறிவியலையும் வணிகத்தையும் பிரிக்க முடியாது, சரிங்களா? கண்டுபிடிக்கிறவன்னா வணிகம், அது அந்த பொருளை பொருளை உற்பத்தி செஞ்சு விற்பனையும் செய்வான். அப்போ வணிக வணிக மேலாண்மை அறிவு, அந்த மேனேஜ்மெண்ட், பொருளாதாரம் வளரும்.
வணிகம் வந்தா பொருளாதாரமும் டெவலப் ஆகும்.
அப்ப இந்த வணிக மேலாண்மை அறிவு வரணும். யூதர்களுக்கு அந்த வணிக மேலாண்மை அறிவு இருக்கு, மார்வாடிகளுக்கு அந்த வணிக மேலாண்மை அறிவு இருக்கு. அவன் இனமா நிற்கிறான், ஈனமாக நிற்கிறான். அதுபோல தமிழர்கள் அறிவு தெளிவு பெற்று வணிகத்தில் ஈடுபட்டு பொருளீட்டி இனமாக நிற்கணும். அது ரொம்ப முக்கியம். கர்நா கனடாவில் ஒரே ஒரு ஆந்திராவை சார்ந்த ஒரு தெலுங்கர் போய் ஒரு ஐடி கம்பெனிக்குள்ள நுழைஞ்சாருன்னா அந்த ஐடி கம்பெனி முழுவதும் இருக்கிற ஊழியர்கள் எப்பெல்லாம் வேகன்சிஸ் வெற்றிடம் உருவாகுதோ அப்பெல்லாம் ஒரு தெலுங்கரை கொண்டு போய் நிரப்புறாருன்னு ஒரு ஆய்வு சொல்லுது.
ம்.
ஒரு ஒரு மலையாளி ஆந்திரா அரபு நாடுகளுக்கு போய் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினாலோ ஏதாவது ஒரு கடையில வேலைக்கு சேர்ந்தாலோ அங்க எங்கெல்லாம் வெற்றிடம் வருதோ வேகன்சி வருதோ அங்கெல்லாம் ஒரு மலையாளியை கொண்டு போய் நிரப்பி ஒட்டுமொத்த அரபு தேசத்தையும் மலையாளி கைப்பற்றிட்டாங்க.
அந்த நிறுவனம் மட்டும் இல்ல.
அந்த நிறுவனமே கைப்பற்றுவாங்க, நிறுவன நிறுவனமாக கைப்பற்றுவாங்க.
ம்.
தமிழர்களுக்கு இந்த பார்வை இருக்கா? இல்லை. ஏன்? தமிழர்கள் தங்களுக்குள் சாதி பார்ப்பார்கள், மதம் பார்ப்பார்கள். சாதி மதமும் தமிழர்களுக்கு அகப்பகை. இந்த அகப்பகை என்ன பண்ணுது? ஒரு தேசிய இனமாக நாம் தமிழருங்கிற தேசிய இனமாக உணர வழியே தரல. அப்ப என்ன ஆயிருதுன்னா இந்த இன உணர்வு வராம ஒரு பக்கம் போகுது, ஒரு பக்கம் அறிவிலிருந்து வெளியேறிட்டோம், குடி கூத்து சினிமானு கவர்ச்சி அரசியலுக்குள்ள கவர்ச்சி வாழ்க்கைக்குள்ள மூழ்கிட்டோம். அப்போ உலகளாவிய போட்டியில தமிழர்கள் இல்லை. அப்ப நாம தமிழ் இளையோர் கூட்டத்திட்ட சொல்றது என்னன்னா, தயவு கூர்ந்து உலகளாவிய சண்டைக்கு தயாராகுங்க. அறிவால் அறிவிலால் அறிவற்றம் காக்கும் கருவிங்கிறார் வள்ளுவர். எல்லா விதமான தீர்வுக்கும் எல்லா விதமான துன்பத்துக்கும் தீர்வு வெறும் அதிகாரம் இல்லைங்க, அறிவு. Knowledge is power. அப்போ இந்த இந்த அறிவுசார் துறையில உள்ள நுழைஞ்சி மொத்த உலக வணிகத்தை கைப்பற்றணும், அதுக்கான வேலையை செய்யணும்.
தமிழர்களை குறித்து ரொம்ப இவ்வளவு தூரம் விசனப்படுறீங்க, அக்கறை எடுக்கிறீங்க, கரிசனை எடுக்கிறீங்க. உங்களுடைய தமிழ் தேசிய பார்வை, உங்களுடைய பாதை, அந்த பாதையில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தேர்தல் வெற்றி எல்லாவற்றையும் காலம் களமும் காலமும் நிர்ணயிக்கும். தமிழர்களை அதிகமாக நேசிக்கிற உங்கள் எனக்கு உங்கள் உங்களுக்கு வளரியின் சார்பாக மிக்க நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய பாதை வெற்றி பெறட்டும். நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, வணக்கம்.